இந்த இது பாருங்க.
இது என்ன சார்?
இது சாதம், சாப்பாடு சமைக்கிறோம்ல.
ஆமா.
இது வந்து வடி பலகை.
ஓ, வடிக்கிறதுக்கு.
ஆ, சோறு வடிக்கிறதுக்கு. இது பாருங்க, எத்தனை பழமையானது. கிட்டத்தட்ட 70-80 வருஷம் இருக்கும். ரொம்ப பழசு.
அங்கிட்டு டிசைன் இருக்குது.
டிசைன் இந்த பூ போட்டிருக்கும்.
அப்ப சாப்பாடு முன்னால இதுல தான் வடிச்சிருக்கீங்க, என்னம்மா?
ஆமா.
இந்த காலத்துல பூரா மண்பானையில பொங்குவோம். மண்பானையில பொங்கி இதுல வடிப்போம், இதை வச்சு வடிப்போம் இப்படி.
அப்ப தட்டுலாம் கிடையாது.
இந்த தட்டுக்கிட்டுலாம் இல்ல.
இன்னைக்கு அந்த காலத்துல நீங்க பயன்படுத்தலலாம் இதை பார்க்கும்போது நினைச்சு பார்ப்பீங்களா?
இது யாரு நினைக்கிறது? இது நம்ம கேமரா எடுக்கிறதா, போட்டோ பிடிக்கிறதெல்லாம் இல்ல. சும்மா அந்த காலத்துல நடந்துருச்சு. இப்பதான் எல்லாமே.
சுப்பிரமணி சார், வணக்கம். இப்போ நம்மளோட வீட்டில் வந்து பழைய காலத்துல மரத்துல செய்யப்பட்ட அஞ்சரை பெட்டி இருக்கு.
ஆமா, ஆமா.
அது இன்னும் பயன்பாட்டுல இருக்கு.
ஆமா, அது ரொம்ப வருஷமா வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கான். அது எங்க அப்பத்தா வந்து அவங்க திருமணம் பண்றதுக்கு முன்னாடியில இருந்து அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க.
ஓ, சரி.
அந்த பெட்டியை வந்து இன்னைக்கு வரை பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்பத்தா. அது வீட்டுல நம்ம ஆ, பார்க்கலாம்.
பார்க்கலாமா சார்?
இது பழங்காலத்து அஞ்சரை பெட்டி.
ஆமா. அம்மா, இந்த பெட்டி எவ்வளவு வருஷமா பயன்படுத்துறீங்கம்மா?
இது 50-60 வருஷம் இருக்கும்.
60 வருஷம் இருக்குமா?
கூட இருக்கும்.
மரத்திலே செஞ்சிருக்காங்களா?
மரத்துல செஞ்சது.
திறந்து காட்டுங்கம்மா.
திறந்துங்க.
இப்பவும் ஜாமான் போட்டு வச்சுக்கிறீங்களா?
ஒன்றும் போடல, சும்மா சில்லறை சாமான சேர்த்து வைப்பேன்.
அப்புறம் அலுமினியம் அந்த மாதிரி தானே சார் வரும் நிறைய? ஒரு வட்ட வடிவத்துல இருக்கும்.
அலுமினியம் வந்து அதிகமா இருக்கும். இப்போ மோஸ்ட்லி எல்லாமே வாங்கி வச்சுப்பாப்ல. முன்னாடி வீட்டுல வந்து அதிக அளவுல மக்கள் இருந்தாங்க. இப்போ எல்லாருமே கல்யாணம் முடிச்சு வெளியூர் போயிட்டாங்க. அதனால அதுக்கு வந்து கம்மியான மசாலா சாமான் இப்போ வச்சுக்கிறதுனால.
முந்தி சில்வர் பாத்திரம் வரல இல்ல.
ஆமா.
முந்தி காலத்துல.
அதுக்கு முன்ன அப்ப மரத்துல தான் செஞ்சிருக்காங்க.
மரத்துல தான் செய்யறது. எது எடுத்தாலும் மரம்.
இந்த அஞ்சரை பெட்டியா பாருங்களேன், இந்த பாருங்க. இதுல என்னத்தா போடுவ?
இதுல ஒரு சீரகம் ஒண்ணு, சீரகம், மிளகு, வெள்ளைப்பூடு வந்து இதுல எல்லாத்தையாச்சும் போடுவோம். நிறைய போட்டு வைப்போம்.
அப்ப அஞ்சு அறை இருக்கிறதுனால அஞ்சரை பெட்டிங்க சார்.
அஞ்சரை தட்டு.
இது என்னம்மா சொல்லுவீங்க? அஞ்சரை தட்டா?
அஞ்சரை தட்டு. இதுக்கு வந்து பேரு.
இது வந்து சீர்வரிசையாவே கொடுப்பாங்களாம்மா?
சீர்களுக்கு கொடுப்பாங்க.
கல்யாணம் முடிஞ்ச போகும்போது.
கல்யாணம் முடிஞ்ச அப்புறம். இந்த காலத்துல சீரு.
ஓ, சரி.
இப்பதான் எல்லாம் பாத்திரம்.
அப்ப இது இப்ப மரச்சாமான் தான் அப்ப முன்னாடி இருந்திருக்கு.
ஆமா, மரச்சாமான் தான் எங்களுக்கெல்லாம். ஆனா பித்தளை வரும். ஆனா இந்த சில்வர் வரல. ஈயச்சாமான் வருது. சில்வர்லாம் இப்ப இடையில தான் வந்தது.
இப்ப இந்த பெட்டி, இந்த மரப்பெட்டிலாம் இப்ப எந்த வீட்லயும் அஞ்சரை பெட்டிலாம் பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
ஆமா.
ஆனா இந்த முந்தைய காலத்துல வச்சிருப்பாங்க.
இந்த இது என்ன இது?
இது பால் ஊத்துறது. பால் பீய்ச்சறது, மாடு கட்டிட்டு பால் ஊத்துறது.
ஓ, பால் பீய்ச்சக்கூடிய பொருள்.
பால்.
அப்ப இந்த நாழி கிடையாது இது நம்ம.
நாழி இந்தா இருக்கு.
நாழி இந்தா இருக்கு. நாழி இந்தா இருக்கு. இந்த வேற என்னமோ பணியார சட்டியா?
பணியார சட்டி எங்க இருக்கு?
அந்த ஓசரம் கிடக்கு.
பழைய காலத்து பணியார சட்டி.
ஆமா.
ரொம்ப வருஷமா உள்ளது.
புழங்காம கிடக்கு.
இது பாத்தீங்கன்னா அதிரசம் சுடுவாங்க கிராமங்கள்ல.
அதிரசத்துக்கு உண்டானதா?
ஆமா, அதிரசத்துக்கே உள்ள இரும்பு சட்டி, பழமையானது, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது.
இது எல்லாமே நீங்க முன்னாடி அதிகம் பயன்படுத்திருப்பீங்களம்மா?
ஆமா, முந்தி காலத்துல பயன்படுத்தினது. இப்ப இல்ல இதெல்லாம்.
அப்ப வீட்ல எல்லாம் கூட்டு குடும்பமா தான் அதிகமா இருந்திருப்பாங்க.
கூட்டு குடும்பத்துல தான் இது வச்சு வாங்கிட்டு வர்றது. எங்களுக்கு கொடுத்து விடுவாங்க சீரு. இப்போ வந்து சில்வர் அதைத்தான் அவங்க நினைச்சதுக்கு வீடியோ, டிவில இருந்து, பேருல இருந்து என்னென்னமோ எடுக்காங்கல்ல வச்சு.
அன்னைக்கு சீர்வரிசைனா என்னென்னம்மா கொடுத்தாங்க? இப்ப நீங்க இப்ப இந்த மர பெட்டிலாம் வந்திருக்குல்ல?
எங்களுக்கா? அது சருகு பானை, நாலு பானை, ஒரு பித்தளை அண்டா, ஒரு சில்வர் அண்டா. இப்போ பித்தளை அண்டா தான் இருக்கு. இப்போ பானையெல்லாம் நாலு பானையெல்லாம் பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிச்சதோட மாத்தி விட்டுட்டோம்.
இது வந்து அகப்பை. இது பழமையானது.
ஓ.
ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது.
இது மரச்சாமான் தான்.
இது ஃபுல்லாமே மரம், உட்டுல செஞ்சது. இப்போ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மர வேலைப்பாடு தான். இந்த பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
இந்த பானை எல்லாம் அப்படியே பத்திரமா வச்சுக்கோ.
இந்த தீபம்.
ஏன் இந்த பானை?
பழைய காலத்து தீபம். இந்த அடுக்கு பானையெல்லாம் பாருங்க. இப்போ இன்னைக்கு வரை அந்த அடுக்கு பானையை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க.
மண்பானை வந்து வாங்குவோம்.
இதெல்லாம் மண்பானை தானா சார்?
ஃபுல்லாமே பியூர் மண்பானை. இது பொருள் ஏதாவது உள்ள போட்டு வச்சுக்கிறது, தானியங்கள்.
அது ஒண்ணு வச்சிருக்கேன்.
இந்த பை. இது அஞ்சரை பெட்டி மாதிரி மணிப்பர்ஸ் எல்லாமே உள்ள இருக்கும்.
இப்போ இந்த பானைக்கெல்லாம் வயசு என்ன இருக்குமா? எவ்வளோ வருஷம் இருக்கும்?
அது இப்போ இடம் இல்லை, இங்கே வச்ச பிறகு வாங்கினேன்.
ஓ, சரி.
இந்த பானை வாங்கி எத்தனை வருஷம் இருக்கும்?
அது வந்து இந்த இளத்தனமான
இதுல அப்ப பணம் கிணம் போட்டு வைக்கனாலும் இந்த மாதிரி தான் போட்டு வச்சுக்கலாம்.
ஆமா, அதாவது இப்போ நாங்க ஸ்கூல் படிப்போம். இப்போ எங்களுக்கு ஏதாவது சில்லறை காசு தேவைப்படும் தான் உள்ள வந்து திறந்து பார்த்தோம்னா 10 ரூபா 5 ரூபா கிடைக்கும். அப்போ அந்த மாதிரி பைக்குள்ள ஓடி கட்டி வச்சிருப்பாங்க. நாங்க சில்லறை காசு எங்க அப்பத்தாக்கு தெரியாம எடுத்துட்டு போவோம்.
அப்ப பீரோல்லாம் கிடையாது இல்ல?
பீரெல்லாம் கிடையாது.
கிடையாது.
பீரெல்லாம் கிடையாது. இதுதான் இதுக்குள்ளதான் பணம்லாம் இது உள்ள அரிசிக்குள்ள வச்சு பதிச்சு வச்சிருவாங்க.
ஓ, அரிசி போட்டு வச்சுக்கலாம். அது போல ஏதாவது பொருட்களை பாதுகாத்து வச்சுக்கலாம்.
அது செல்லாது செல்லாதுன்னு எடுத்து வச்சுட்டேன்.
ஓ, செல்லாத காசா?
ஆமா, செல்லாத காசுங்க.
இன்னமும் வச்சிருக்கீங்க பழைய காசெல்லாம்.
இது கிடக்கு.
இது பாருங்க, பழைய காலத்து சில்லறை காசு. நானே இன்னைக்கு தான் பார்க்குறேன், ரொம்ப காசு இருக்கு. இது 20, இது வெளிநாட்டு காசு.
ஆமா.
இது மலேசியா, எங்க சித்தப்பா வெளிநாட்டுல இருந்து கொண்டு வந்தது.
தம்பி கொண்டு வந்தது.
இது 20 ரூபா காசு. இது ஒரு வெளிநாட்டு காசு தான். இது மலேசியா காசு. எங்க வீட்டுல எல்லாருமே வெளிநாட்டுல இருந்தாங்க.
ஓ, சரிங்க சார்.
அப்பா, சித்தப்பா எல்லாருமே. அது மலேசியா, வெளிநாடு, சவுதி காசு. இந்த 25 பைசா. இந்த இதுவும் பழைய காலத்து காசு. எல்லா காசுமே கிடைக்கும்.
20 காசு, 5 காசெல்லாம் இருக்கு.
ஆமா, ஆமா சார். இந்த 10 பைசா.
இருந்தாலும் ஆக கொண்டு
20 காசு. இந்த 20 காசு தான் 20 ரூபா மாதிரில. இந்த 5 பைசா.
மதிப்பு நல்ல மதிப்புல. அந்த இப்ப இந்த காசுக்கு மதிப்பு இல்லை இல்ல.
அம்மா, அப்ப தங்கத்துக்கு என்ன விலை இருந்துச்சு உங்களுக்கு தெரிஞ்சு?
பகை 100.
100 ரூபா?
100 ரூபா.
ஒரு பவுனு.
ஒரு பகை வந்து 100. இப்ப எவ்வளவு ஏறிடுச்சு?
இன்னைக்கு 80,000-த்தை தொட போகுது.
எடுக்க முடியல.
இது பழைய டேப் இருக்கா? கேசட்டும் போடுற மாதிரியா?
ஆமா. இதை பத்தி நீ சொல்லு.
இது எங்க சார், வெளிநாட்டுல இருந்து வந்ததா எப்படி?
ஆமா, இது வந்து அப்பா வந்து வெளிநாட்டுல இருந்து வந்தது. Panasonic company.
ஓ, சரி.
இப்ப இந்த ரொம்ப வீடுகள்ல எல்லாம் இந்த மாதிரி டேப் ரெக்கார்டர்லாம் அரிதா தான் இருக்கேன். ஆமா, இது நம்ம வீட்டுல வந்து இருந்த பழமையான பொருள். இது பாருங்க, இது தொடக்கூட முடியல. தொடர்ந்து முன்னாடி யூஸ் பண்ணிட்டே இருந்தான்.
ஓ, சரிங்க சார்.
இப்ப கெட்டி வச்சிருக்கு கவரை போட்டு. இது ரேடியோ அதிகமா கேட்போம். இப்ப நாங்க சின்ன வயசுலயே வந்து பாத்தீங்கன்னா எங்க சித்தப்பா வந்து கொஞ்சம் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தமா எல்லா வேலையும் தெரியும். அதெல்லாம் வீட்டுல வந்து வெளியே முத்தத்துலயும் படுப்போம். இந்த ரேடியோ போட்டு விட்டோம்னா கொடைக்கானல் ரேடியோ, இலங்கை வானொலி கேட்போம். ஆனா ரேடியோ வந்து ஆரம்பத்துல இருந்து பயன்படுத்தக்கூடிய இதா இருந்துச்சு. ரொம்ப விஷயங்கள் கிராமங்கள் சார்ந்தே இருக்கும்.
ஆனா இப்போ கட்டை போட்டா படிக்கும் போது இது பின்னாடி கட்டை போடுறது தானே? கரண்ட் கிடையாது.
பேட்டரி இருக்கு, கரண்ட் இருக்கு, இந்த வயர் இருக்கு.
ஓ, ரெண்டுமே.
இந்த இது வயர் மடிக்கிறலாம்.
ஓ, சரி.
இது எவரெடி பேட்டரி. இதெல்லாம் கொடுக்கறது பழைய காலத்து ரேடியோ. இது ரொம்ப வீடுகள்ல இப்போதைக்கு இல்ல. சரி, நம்ம அதை மறந்துடக்கூடாதுன்னு சொல்லி உள்ள வச்சிருக்கோம்.
இந்த பழத்து பெட்டி இந்த உள்ள இருக்கு பாருங்க.
பழைய காலத்து பொட்டி.
இது ட்ரங்க் பெட்டி தானே அண்ணா?
ஆமா. பழத்து இரும்பு பெட்டி. வீட்டுல ஏதாவது பொருள் கிருள் வந்தா இதான் வச்சுக்கிடுவாங்க.
என்னதுங்க சார் அது?
இது எதுக்கு அப்ப அதை பத்தி சொல்லு.
இது வந்து படப்பு போடுறோமா? கூழங்க.
ஆமா.
அப்ப கம்பந்தட்டை அடிப்போம்.
கம்மந்தட்டை.
அது வரிசை அடுக்கி இந்த பலகைட்ட ஒன்று ஓலை அப்படி சேர்த்து வைக்கிறது.
ஓ, சரி.
நெருக்கமா ஒன்று ஓலை வைக்கிறது.
ஓ, அதுக்கு பயன்படுத்தின மரப்பலகையா?
மரப்பலகை.
இப்போ எங்க விவசாயம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா சோளம், கம்பம் அதிகமா போடுவோம்.
ஒரு ஆசாரி.
இப்போ தாத்தா காலத்துல வந்து சோளம், கம்மந்தட்டை, கேப்பை இதெல்லாம் அதிகமா போடுவோம் விவசாயம் பண்ண பகுதி. அது வந்து பாத்தீங்கன்னா அந்த கம்பம் புல்லு வந்து அதிகமா போடுறாங்களா, அதை வந்து மொத்தமா வச்சு படப்பு போடுவோம். இன்னைக்கு வைக்கோல் படப்பு போடுறாங்கல்ல, அது மாதிரி போட்டு அதை மேல வச்சு தட்டுறது. தட்டுறது இது.
ஓ, அதுக்குன்னே தனி சாதனம் இது.
ஆமா, அதுக்கு தான் சார்.
ஒன்று ஓலை தட்டுறது.
இல்ல சார், இப்ப முன்னாடி வந்து ஆசாரி வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து செஞ்சு கொடுத்துருவாங்க. நம்ம கருவு மரம், உட மரம்லாம் வச்சிருப்போம். அவங்கள்ட்ட கொடுத்து அவங்களே செஞ்சு கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு சாப்பாடு, இல்ல நெல்லு கொடுத்துருவான், இல்ல செலவு கொஞ்சம் பணம் கொடுத்துறாரு. நெல் போட்டு வைக்கிறது.
நெல் போடுறது.
நெல் போடுறதாம்மா?
நெல், விதை நெல் போட்டு வைப்போம்.
விதை நெல் போட்டு வைப்பீங்களா?
நெல் போட்டு வைக்கிறது. அது முன்னாடி உள்ள இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் எடுத்து வெளியே வச்சிருக்கு.
போடல.